நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது சென்னை திரும்பிட்டாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் ரசிகர்கள் நிறைய பேர் தலைவரை சூழ்ந்து செல்ஃபி எடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பொறுமையாக செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் தலைவர் கிளம்பி போனாங்க. ஏர்போர்ட்லேயே இன்னொரு முக்கிய சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது ஆரி அம்பேத் அவர்களுடைய மகளின் திருமண பத்திரிகையை தலைவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. தலைவர் அதையும் அன்போடு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. தலைவர் ஒரு முக்கியமான விஷயமா, அதாவது டென்மார்க் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் ஒரு அற்புதமான உட்புற வடிவமைப்புகளுடன் சுமார் 35 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ரிசார்ட் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. வெங்கையா நாயுடு அவர்களுடைய அழைப்பின் பேரில் தலைவர் அந்த விழாவில் பங்கேற்றிருக்காங்க. இந்த விழாவில் இன்னொரு நபரும் பங்கேற்றிருக்காரு, அதாவது தயாரிப்பாளர் தில்ராஜு. நீ எங்கேயா இந்த பக்கம் அப்படின்னு தான் கேட்கணும் போல். விஜய் தான் Superstar அப்படின்னு வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்சில் இவர் சொன்னதுக்கப்புறமா தலைவரோட ரசிகர்கள் போட்டு இவரை அடித்த அடியில் ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டார். வாரிசு படமும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய லாஸை தான் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமா இப்போது தலைவர் பக்கத்தில் ஒரு ஓரமாக நிற்கிறதுக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே அதுவே மிகப்பெரிய விஷயந்தான் இவருக்கு.